வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மிதுன லக்னம். இந்த லக்னத்தின் அதிபதி புதன். மிதுன லக்னத்திற்கு 7, 10ஆம் இடத்த அதிபதி குரு கோச்சார ரீதியாக மிதுன லக்னத்திலேயே வருகிறார். ஜென்ம குரு சுப பலன்களை தரமாட்டார் என்பது பொது விதி. இருந்த போதும் குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் முழுமையான பலன்களை பெறுவார்கள் மிதுன லக்ன நேயர்கள். லக்னத்திற்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு என்பதால் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமான சூழ்நிலை உருவாகும். லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானாதிபதி. 10ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு கோச்சார ரீதியாக வந்திருப்பதால் தொழிலில் மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருங்கள். சிந்திக்கும் திறமை சற்று குறைவாக இருந்தாலும் நிதானத்தை கைக்கொள்வது சிறப்பு. குரு தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் இட பார்வையாக மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குறிப்பாக துலாம், தனுசு, கும்பத்தை பார்க்கிறார். குரு 5ஆம் இடத்தை பார்க்க புத்திரர்களால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. புத்திரர்களால் சுப பலன்கள், அதாவது இப்படி ஒரு பையனை பெற்று வச்சிருக்கோமே அப்படின்ற ஒரு யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன லக்னத்திற்கு உண்டு. தனக்கு இல்லாட்டினாலும் தன்னுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முழுமையான பலன்களை செய்ய வந்திருக்கிறார் இந்த குரு. குலதெய்வம் மற்றும் குலதெய்வத்தின் செய்யக்கூடிய சுபகாரியங்களை முழுமையாக செய்யக்கூடியவராக குரு மிதுன லக்னத்தில் இருந்து 5ஆம் இட பார்வையாக குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து நிவர்த்திகளையும் செய்வார். குரு 7ஆம் இட பார்வையாக தனுசுவை பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், திருமணம் கைகூடும். அதிலும் பூரட்டாதி நட்சத்திரம் அன்று பெருமாளின் வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்கள். விரைவில் திருமணம் கைகூடும். இதுவரை புத்திரஸ்தானத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொழில் ஸ்தானாதிபதியாக மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடத்த அதிபதி சனி லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் வலம் வந்து கோச்சார ரீதியாக குரு பார்க்க சுப பலன்களை தருவார். தொழிலில் நிதானமாக இருக்க வேண்டும், யாரையும் நம்பக்கூடாது. ஆனால் தொழிலில் அடிக்கடி இடமாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் ஏற்படும். உங்களுக்கு நீங்களே நிதானமாக இருங்கள், அவசரப்பட வேண்டாம். அதுவரை பிறரிடம் வேலை செய்வது நல்லது. வேலை என்பது மிதுன லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்குரியவர் செவ்வாய். செவ்வாய் கோச்சார ரீதியாக ஜாதகத்தில் ஐப்பசி, மார்கழி, மாசி மாதங்களில் வரும்பொழுது உறுதியாக வேலை கிடைக்கும். வேலைக்காக பிறரிடம் பணம் கொடுக்க வேண்டாம். கல்விஸ்தானம் மிதுன லக்னக்காரர்களுக்கு மிகுந்த உன்னதமான பலன்களை கொடுக்கும். வெளிநாட்டு போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் வரும். இதுவரை வெளிநாடு வாய்ப்பே கிடைக்காதவர்களுக்கு இந்த ஆண்டு உறுதியாக வெளிநாடு வாய்ப்பு கிடைத்துவிடும். தகப்பனாருடைய இடம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. முன்னோர்களுடைய சொத்துக்களும் கிடைக்கும்.
உடல் ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடி வரும். கொழுப்பு கட்டிகள் அதிகமாக உருவாகும். சிறுநீரக பிரச்சனையில் கவனமாக இருங்கள். இதுவரை மிதுன லக்னத்திற்கு பொதுவான பலன்களை பார்த்தோம். அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில் திசாபுக்தி கோச்சார ரீதியாக நடப்பு கால நிலைகளையும் வைத்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.